வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் வராகி அம்மனுடைய அபிஷேக வழிபாடு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு அம்மனுடைய அபிஷேகம் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணி. ஏன்னா ஒவ்வொரு பஞ்சமிக்கும் நம்ம வந்து அபிஷேகம் செஞ்சிட்ருப்போம். நம்ம அடிக்கடி போஸ்ட் பண்ணால் உங்களுக்கு போரிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை வந்து போஸ்ட் பண்ணுறதில்ல. ஆனால் கேட்டிருந்தீங்க, வராகி அம்மனை ஏன் இப்போல்லாம் வந்து நீங்கள் வீடியோவில் காட்டுறதில்ல, அவங்களுக்கு அபிஷேகம் செய்கிறது காட்டுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய வீட்டில் இருக்கிற இந்த வராகி அம்மனை வந்து ரொம்ப பேர் கேட்குறீங்க. இது வந்து விளக்கு கடையில் வாங்கினது தான். இவங்க வீட்டுக்கு வந்து கூட கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாவது நவராத்திரி விழா கூட கொண்டாடிட்டேன். ஒவ்வொரு முறையும் அபிஷேகம் செய்யும் பொழுது அந்தந்த தெய்வத்துடைய வரலாறுகள், சிறப்புகள் சொல்லி வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, என்னோடய வீடியோஸ் வந்து குழந்தைங்களோட சேர்ந்து பார்க்குறோம், அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆன்மீக கதைகள்லாம் தெரியட்டும். ஏன்னா எங்களுக்கு வந்து சொல்ல டைம் இல்லை, குழந்தைங்க பார்க்கும்போது அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க, விரும்பி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த கமெண்ட்ஸ்லாம் வந்து படிக்கிறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த குழந்தைங்களுக்கு உண்மையிலே கடவுளோட அனுகிரகம் இருக்குது. இல்லைன்னா இந்த மாதிரி ஆன்மீக கதைகளை கேட்கறதுக்கு அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஆர்வம் வருமா? ஸோ உண்மையிலே கடவுளுடைய அனுகிரகம் அந்த குழந்தைங்களுக்கு எப்பவும் இருக்கட்டும். ஒரு சமயம், அதாவது இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய புராணங்களில் படி வராகி அம்மன் அப்படிங்கிறவங்க துர்கா தேவியுடைய ஒரு அம்சமாக இருக்காங்க. ஒரு சமயம் ரத்த பீஜனோட போர் புரியிறாங்க துர்கா தேவி. அப்போது ரத்த பீஜன் கிட்ட போர் செய்யும் போது தன்னிடம் உள்ள சக்தியை 7 பாகங்களாக பிரிக்கிறாங்க. 7 சப்த கண்ணீர்களை தோற்றுவித்து அவர்களை ரத்த பீஜனோட போர் செய்ய அனுப்பி வைக்கிறாங்க அப்படிங்கிறது புராணம் சொல்லுது. அதே போல திருமால் வராக அவதாரம் எடுத்த போது அவரின் துணை அவதார சக்தியாக லக்ஷ்மி தாயார் வடிவம்தான் வராகி அம்மன் வடிவம் அப்படின்னும் ஒரு சில புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. வராகி அம்மனுடைய தோற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வராகி அம்மன் காட்டுப்பன்றியுடைய தலையையும் மனித பெண் உடலும் கொண்ட வடிவமான பெண் தெய்வமாவார். இந்த வராகி அம்மன் அப்படிங்கிறவங்க கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்ம வாகனத்துல வீற்றிருப்பவராக சித்தரிக்கப்படுகிறார். இவருக்கு 8 திருக்கரங்கள் உண்டு. அதுல கலப்பை, அதாவது ஏர்கலப்பை, ஒரு கையில சூலம், ஒரு கையில ஸ்ரீ சக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் அங்குசம், மற்ற இரு கரங்களிலும் அபய மற்றும் வரத முத்திரைகளோடு இருப்பாங்க. வராகி அம்மன் பொதுவாகவே அதிக சக்தி வாய்ந்தவள். நம்ம வந்து படிச்சிருப்போம். பொதுவாகவே பலம் கொண்ட தெய்வம், அதாவது அதிக பலம் கொண்ட தெய்வமாக கருதப்படுபவர் வராகி அம்மன். அதனால தான் வராகி அம்மனை வழிபாடு செய்கிறவங்க மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி பலமானவர்களாக இருப்பாங்க. அவர்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி மனதிலே அப்பேற்பட்ட தைரியம் பிறக்குமாம் வராகி அம்மனை வழிபாடு செய்கிறதால.
ராஜராஜ சோழன் தான் கட்ட விரும்பிய பெருவுடையார் கோயிலுக்கான தகுந்த இடத்தை வராகி அம்மனே காட்டுப்பன்றி வடிவத்துல வந்து காட்டியதாகவும், அதன்படியே அந்த இடத்துல ராஜராஜ சோழன் திருவுடையார் கோயிலை கட்டியதாகவும், அதற்கு காரணமாக இருந்த வராகி அம்மனுக்கு கோவிலின் ஒரு பக்கத்துல ராஜராஜ சோழன் தனி சன்னதி அமைச்சு இப்பவும் அந்த கோவில்ல வராகி அம்மனுக்கு தான் முதல் பூஜை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குது. இப்படி நம்ம வரலாறுகள் வந்து சொல்லப்படுது. இப்போ சமீபத்துல வந்து போன பஞ்சமிக்கு நம்ம வந்து வீடியோ கொடுக்கல. ஆனால் நம்மக்கிட்ட வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கொஷின் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பஞ்சமி அன்னைக்கு கனவுல வராகி அம்மன் வந்திருந்தாங்க. ஆனால் எதுவுமே பேசலை, எதுவுமே பண்ணலை, வராகி அம்மனுடைய முகம் மட்டும் நான் கனவுல பார்த்தேன், இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பொதுவாகவே தெய்வங்கள் கனவுல வர்றது அப்படிங்கிறது பெரும் பாக்கியம். வராகி அம்மன் கனவுல வராங்க அப்படின்னா கனவு, அதாவது அந்த கனவு காண்ற நபருக்கு வந்து வாழ்க்கையில தீர்க்க முடியாத பல கஷ்டங்கள் இருக்கிறதாகவும், அந்த கஷ்டங்கள் அனைத்துமே மிக விரைவிலேயே தீரப்போகிறது அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக தான் வராகி அம்மன் கனவுல வராங்க அப்படின்னு பெரியோர்கள், ஆன்மீக பெரியோர்கள் வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்காக மட்டும்தான் வராகி அம்மன் கனவுல வருவாங்க. நீங்க யாரை வேணா கேளுங்க, வராகி அம்மனை நீங்க தினசரி உருகி வழிபாடு செஞ்சாலும் சரி, அவங்க வந்து ரொம்ப யதார்த்தமா எல்லாம் கனவுல வந்துட மாட்டாங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையில தீராத பிரச்சனை இருக்குது, இல்லை தீராத பிரச்சனை வரப்போகுது, அதை வந்து நான் தீர்த்து வைக்குவேன் அப்படிங்கிற ஒரு உறுதியை கொடுக்கறதுக்காக மட்டும்தான் வராகி அம்மன் கனவுல வருவாங்க. ஸோ அப்பேற்பட்ட சக்தி படைத்தவள். நம்ம எங்கே எப்போ நினைச்சாலும் அந்த இடத்துல வரக்கூடியவள் வராகி அம்மன். ரொம்ப ரொம்ப சக்தி படைத்தவள். அதே சமயம் மிகவும் கருணை உள்ளம் கொண்டவள். பார்க்கறதுக்கு தான் அப்படி ஒரு தோற்றத்தோடு இருப்பாளே தவிர ரொம்ப ரொம்ப தாய் உள்ளம் கொண்ட தெய்வம் வராகி அம்மன். வராகி அம்மனை ஒவ்வொரு பஞ்சமியிலும், அதாவது வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமியில தவறாம வழிபாடு செய்யறவங்களுக்கு வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் அதை வராகி அம்மன் முன்னின்று காப்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வராகி அம்மனுடைய அனுக்கிரகம் இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனை தவிடுபொடியாகிடும். அவ்வளவு சக்தி படைத்தவள் வராகி அம்மன். ஒவ்வொரு பஞ்சமியிலும் அவளுக்கு சிறப்பு அப்படிங்கிறதே பஞ்சமி தான். அதனால மாதாந்திரம் மாதா மாதம் வரக்கூடிய 2 பஞ்சமி, வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமியில அம்பாளுக்கு அபிஷேக வழிபாடு செய்யறது உத்தமம். வீட்டில் விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் செய்யுங்க. திருவுருவ படம் மட்டும் இருக்குது அப்படின்னா அம்பாளுக்கு மிகவும் பிடித்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, சர்க்கரை பொங்கல், பானகம் இதெல்லாம் வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அம்பாளுடைய அனுக்கிரகம் கட்டாயமாக எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். Thank you so much. Bye.